Gokul CA Universeல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் BRICS நாடுகள் பத்தி பார்க்க போறோம். 2025 ஜனவரி மந்த்ல BRICSல புதுசா ஒரு நாடு ஜாயின் பண்ணிருக்காங்க. இதை வச்சு BRICS பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப BRICS கூட்டமைப்பு எப்ப உருவாச்சுன்னா 16 ஜூன் 2009. BRICSோட தலைமையிடம் கேட்டாங்கன்னா சைனால சாங்காய். BRICSல இப்போ வரைக்கும் மொத்த உறுப்பு நாடுகள் 10 நாடுகள் இருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிரிக்னு இருந்தப்ப 4 பேர் இருந்தாங்க. அது யார் யாருன்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா. இதுக்கப்புறம் இது பிரிக்ஸா மாறுது. அப்ப இந்த அஞ்சாவது எஸ்சி யாருன்னா சவுத் ஆப்பிரிக்கா. 24 டிசம்பர் 2010 சேர்றாங்க. இதுக்கப்புறம் 1 ஜனவரி 2024 BRICSல மேலும் ஒரு 4 நாடுகள் சேர்றாங்க. யார் யாருன்னா எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ். இதுக்கப்புறம் இப்ப 6 ஜனவரி 2025 BRICSல புதுசா 10வதா யார் சேர்ந்திருக்காங்கன்னா இந்தோனேஷியா. உங்களுக்கான கொஸ்டின் 2025 BRICS மாநாடு எங்க நடக்க போகுது? உங்களுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.